இந்தியா ஆங்கிலேயர்களிடம் அடிமைப்பட்டு கிடந்தபோது இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் ஓர் இந்தியரின் குரல் ஓங்கி ஒலித்தது. அவர் வேறு யாருமல்ல, தாதாபாய் நவுரோஜிதான். இந்திய விடுதலைக்காக பாடுபட்ட மகாத்மா காந்தி, பாலகங்காதர திலகர் போன்ற தலைவர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கிய சுதந்திர போராட்ட வீரர் தாதாபாய் நவுரோஜி. இவர் இங்கிலாந்து நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பணியாற்றியவர் என்பது இந்தியர்களுக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய ஒன்றாகும். இந்தியாவில் இருந்து மட்டுமல்லாது ஆசிய நாடுகளில் இருந்தும் இங்கிலாந்து நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் உறுப்பினர் இவர்தான். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் நான்காம் தேதி மும்பையில் பிறந்த தாதாபாய் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு லண்டனுக்கு சென்று சட்டம் படித்ததோடு பின்னர் அங்கு கிழக்கு இந்திய சங்கத்தை தோற்றுவித்தார். இங்கிலாந்து நாடாளுமன்றத்திற்கு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் தாதாபாய் நவுரோஜி போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வரை உறுப்பினராக இருந்த இவர் இங்கிலாந்து நாடாளுமன்றத்தில் இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் மக்கள் படும் துன்பங்களை அம்பலப்படுத்தினார். இதன் மூலம் உலக அரசியல் வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றார்.